ஹாய், வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நான் என்னத்தை பற்றி கதைக்க போகிறேன்னு சொன்னால், எங்களோட உடற்பயிற்சியை பற்றி தான் கதைக்க போகிறேன். நிறைய பேர் வந்து நம்ம உடற்பயிற்சி எதுவும் செய்யாமல் நாங்கள் சாப்பிட்டு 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 ரொம்ப குண்டாக எல்லோரும் போயிட்டுருக்காங்க. தங்களோட உடம்பை வந்து யாருமே மெயின்டைன் பண்ணுறது இப்போ சரியான குறைவு. அதால் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தங்களோட ஆயிலோ என்னவோ தங்கள் வருத்தங்கள் ஒவ்வொன்றும் நிறைய வரும். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் வந்து நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நான் உடற்பயிற்சி கிரவுண்டில் செய்கிறதையும் அதே நேரத்தில் அதால் வர நன்மைகளை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, வந்து இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். கூடவே அந்த பெல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோவுக்கு போகலாம்.
ஹாய் வணக்கம் நண்பர்களே. நானும் இப்போ இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட கிரவுண்டில் நிற்கிறேன். எத்தனை மணி சொல்லுங்க பார்ப்போம். சரி, அஞ்சு முப்பத்தி ஆறு. இவ்வளோ வெளிச்சத்தை நேரத்தில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள் கிணவேருங்க. அண்ட் இப்போ என் கிணறு நித்திர ஒன்று ஒன்று தான் இருப்பீங்க. அப்படி அப்படியாண்டு இல்லை. இப்போ எங்களோட ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து நல்ல ஃபெட்டாக குண்டாக தான் எல்லாம் இருக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் எந்த விதமான எக்ஸசைஸும் செஞ்சதும் இல்லை. அப்போ நாங்கள் நார்மலாக அப்படியே இருக்கிறதால எங்களுக்கு ஈஸியாக உடம்பு வச்சுட்டு போகுது. அதால் வந்து ஒவ்வொருத்தர் ஆயில்களோ எல்லாமே குறைஞ்சி கொண்டு போகுது. உண்மையில் வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன் ஹவர் ஆச்சும் நாங்கள் ஒன் ஹவர் ஆச்சும் நாங்கள் ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி வந்து செய்ய வேணும். நாங்கள் அதான் வந்து செய்கிறது குறை. ஒருத்தருமே எப்படின்னு சொன்னால் சரியான குறைவான விதமான ஆட்கள் மட்டும்தான் அதில் ஈடுபடுகிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் உடம்பு வச்சா பிறகு தான் எல்லாரும் போய் ஓடுறதோ எக்ஸசைஸ் செய்கிறதோ செய்யணும். அப்போ அது வந்து போல் நாங்கள் எங்களுக்கு உடம்பு வைக்க முதல்ல நாங்கள் என்ன செய்யணும், நார்மலாக நாங்கள் செய்துட்டு வந்தோம்னு சொன்னால் நாங்கள் அதே உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் நாங்கள் என்ன செய்யறது, எங்களை கிணறு பார்த்தோம்னு சொன்னால் எங்களோட பண்ண ரோட்லேயோ அதே ஓட போயினோம். எப்போ ஓட போயினோம், உடம்பெல்லாம் வச்சு அவங்கள ஒரு கட்டத்தில் வந்தால் அப்புறம் தான் ஓட வலிக்கிடணும். அது போல். ஆனால் நீங்கள் என்ன நார்மலாக நாங்கள் என்ன செய்யணும், ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் காலையில் ஒன் ஹவர் ஓடலாம். அப்படி நைட்டில் டைம் இருந்தேன்னு சொன்னால் நைட்டில் ஒன் ஹவர் ஓடலாம். மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி மட்டும், நைட்டில் வந்து ஒரு செவன்லேருந்து எயிட் மட்டும் ஓடலாம். உண்மையிலேயே வந்து அது ஒரு சரியான எனர்ஜியாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ஏழு எழும்பினோன்னு ஒரு மைண்டு வந்து நீங்கள் பாருங்கள், மார்னிங் வெள்ளான நாங்கள் எழும்பைகள் ஒரு மைண்ட் வந்து நல்லா இருக்கும். இப்போ ஏர்லியாக எழும்புறாத நல்ல மைண்ட் ரீஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உண்மையாக சொல்ல போனால் சரியான எனர்ஜியாக இருக்குது. ஓகே,
நாங்கள் இந்த உடற்பயிற்சி செய்வதனால் ஏற்படும் நன்மைகள் என்று பார்க்கின்ற போது உடலிலே வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது, உடல் நிலை வந்து நல்ல சீராக அமைகின்றது. அதே நேரத்தில் வந்து உடல் உள்ள தசைகள் வந்து நன்றாக விரிவடைந்து உடல் சோர்விலிருந்து நம்மளை பாதுகாக்கின்றது. அத்தோடு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உடற்பயிற்சியில் உள்ளதால் புற்றுநோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்குது என்று சொல்லி ஆராய்ச்சியிலே சொல்லப்படுகின்றது. அதே நேரம் வாரத்துக்கு மூன்று தடவை நாங்கள் நடக்கின்ற போது வந்து மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது என்று ஆராய்ச்சி ஆராய்ச்சிகள் கூறுகின்றது. அதே நேரத்தில் வந்து தொடர்ந்து நாங்கள் உடற்பயிற்சியை செய்கின்ற போது எங்களோட உடலினுடைய எடை வந்து ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அதே நேரத்தில் தேவையற்ற கொழுப்புகள் சேருவதிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்கின்றது.
ஓகே.
வா அந்த காலத்திலே வாகன வசதிகள் இல்லாத நேரத்திலே வந்து நடந்து இந்த நிறைய.